ओम श्री वरहिताये पोत्री पोत्री सिम्मा वाहिनीये पोत्री நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் சக்தி வராகியின் பிள்ளைகளுக்கு இந்த வராகி தாயின் ஆசிர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும் பிள்ளையே இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள் இந்த வராகி என் வாக்கினை நீ நிச்சயமாக கேட்டு விடுவாய் என்றால் என் குழந்தைக்கான பெரும் மகிழ்ச்சியான செய்தி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது என் தங்கமே இந்த செய்தியை கேட்ட பிறகு நிச்சயமாய் நீ வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அடைந்து விட்டது போன்ற ஒரு உணர்வு நிச்சயமாக விடுவாய் நான் வேண்டுவது அதைதானே என்று இப்பொழுது நீ நினைக்கின்றாய் அல்லவா நீ எப்பொழுது எனக்கு கொடுப்பாய் அந்த சந்தோஷத்தை என்றுதானே நானும் எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கிறேன் என்று என் பிள்ளை நீ பேசுகின்றாய் என் பிள்ளையே நிச்சயமாக இந்த வராகி ஆனவள் அந்த பெரும் மகிழ்ச்சியை இன்று உனக்கு நிச்சயமாக தரப்போகின்றேன் என் தங்கமே வாழ்க்கையில் எப்பொழுதும் மற்றவர்களிடம் பேசும் பொழுது ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக்கொள் இந்த நாக்கு பிடித்தால் ஒன்று பேசும் ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் அது விண்ணொன்று பேசும் அதனால் அடுத்தவர்களை நாம் எதுவும் செய்ய முடியாது அதனால் உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் நீ பார்த்து கொண்டு சென்று கொண்டே இருப்பாயானால் நிச்சயமாக உனக்கென்று இருக்கின்ற சந்தோஷம் உனக்கு கிடைக்காமல் போய்விடாது என் தங்கமே நேற்று உன் வாழ்க்கையில் கிடைத்த தோல்வியை எல்லாம் மறந்து நாளை வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு அதனை நோக்கி நீ இன்றைய பொழுதில் என்னவெல்லாம் செய்கின்றாயோ அதுதான் உனக்கான வாழ்க்கை என்பதை நீ புரிந்துகொள் என் தங்கமே எப்படி இரும்பை பழுக்க காய்ச்சினால்தான் அதை வளைக்க முடியுமோ அது போலதான் இந்த மனிதன் பாடுபடுகின்றவன் தான் வாழ்க்கையில் நிச்சயமாக பக்குவப்படுகின்றான் அந்த பக்குவத்தை தான் போது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதை மறந்துவிடாதே என் தங்கமே பொதுவாகவே சிலரது வாழ்க்கை நன்றாக அமைவது அவர்களினுடைய முதல் பாகம் அவர்களின் பெற்றோரை பொறுத்து இரண்டாவது பாகம் அவர்களுக்கு அமைகின்ற துணை எப்படி இருந்தாலும் இங்கு யாருமே தனக்கென்று வாழ்வது கிடையாது யாரோ ஒருவரை சார்ந்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது என் தங்கமே சார்ந்து இருப்பது என்பது உன்னோடு இருப்பவர்கள் உனக்கு ரத்தத்தை கொடுத்தவர்கள் அதாவது இந்த உறவானவர்கள் உன்னுடைய ரத்த உறவானவர்கள் உன்னுடைய உடம்பில் ஓடுகின்ற ரத்தம் தான் அவர்களுக்கும் ஓடுகின்றது உன்னுடைய குழந்தைகளாக இருக்கலாம் அல்லது உன்னுடன் பிறந்தவர்களாக இருக்கலாம் இவர்களை சார்ந்து இருந்து கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே வாழ்க்கையில் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உறுதுணையாக மட்டுமே நிற்க வேண்டும் தவிர ஒருபோதும் அவர்களை தாண்டி வாழ நினைக்க கூடாது ஒருபோதும் அவர்கள் இல்லாமல் வாழ முடியாது என்ற நிலைக்கு நீ வரக்கூடாது எந்த சூழ்நிலை வந்தாலும் உன்னால் தனித்து நிற்க முடியும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லாமல் எந்த ஒரு வழிகளும் பிறக்காது உன்னுடைய விழிகளை நீ மூடிக்கொண்டு இருப்பாயானால் வெற்றிகள் எதுவுமே உன்னை தேடி வராது முயற்சி ிக்கின்றது இந்த தேவைகள் இருக்கும் வரை வாழ்க்கையின் பாதைகள் எப்பொழுதும் மாறிக்கொண்டேதான் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது என் தங்கமே எப்பொழுதுமே வாழ்க்கையில் சில விஷயங்களை ஒருபோதும் நீ பாவத்தை மட்டும் செய்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இரு மனிதன் தான் செய்கின்ற பாவங்களின் பிடியிலிருந்து இருந்து ஒரு நாளும் தப்பிக்க முடியாது தப்பித்துக் கொள்ளும் இடம் பரந்த வானிலும் இல்லை ஆழ்ந்த கடலிலும் இல்லை எங்கு சென்றாலும் ஒளிந்து கொள்ள முடியும் கர்ம பலன்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே நம்பிக்கை என்கின்ற ஒளி உனக்கு முன்னால் இருக்கும் பொழுது பயம் என்கின்ற நிழல் நிச்சயமாக உன்னை விட்டு சென்றுவிடும் என் தங்கமே வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற சில விஷயங்கள் அதில் நீ அடைகின்ற சில பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஒரு நாளும் உன்னால் மறக்க முடியாது ஆனால் அதே நேரத்தில் எதையுமே நீ எதிர்நோக்காமல் இருந்து விட்டாயானால் வாழ்க்கையில் மாற்றங்கள் எதுவுமே இல்லாமல் போய்விடும் அல்லவா என் தங்கமே மாபெரும் மனிதர்கள் எல்லாம் ஒழுக்கமானவர்களாகவும் கடின உழைப்பாளியாகவும் இருக்கின்றார்கள் கடின உழைப்பு இல்லாமல் எந்த ஒரு கனவும் வாழ்க்கையில் நடக்காது என்பதை நீ புரிந்து வேண்டும் ஒருவருக்காக எதை வேண்டுமானாலும் நீ விட்டு கொடுக்கலாம் ஆனால் எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய புன்னகையை மட்டும் நீ விட்டு கொடுத்து விட கூடாது அது ஒன்றுதான் இன்னமும் உனக்கு இத்தனை கஷ்டங்கள் வரும்பொழுதும் உன்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றது உன்னுடைய மனதிற்கு அமைதியை கொடுக்கின்றது நீ அனுபவிக்கின்ற அத்தனை சந்தோஷங்களுக்கும் அது ஒன்றுதான் காரணம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே வியர்வை துளிகளும் கண்ணீர் துளிகளும் வேண்டுமானால் உப்பாக இருக்கலாம் ஆனால் அதுதான் அனைவரினுடைய வாழ்க்கையையும் இனிப்பாக மாற்றக்கூடிய மிகப்பெரிய சக்தி என்பதையும் நீ மறந்துவிடாதே வாழ்க்கையில் சந்தோஷம் எப்பொழுதுமே நிலைத்திருக்க வேண்டுமானால் இவர்கள் எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் இருந்து இருக்க வேண்டும் யாரெல்லாம் அன்பினை அதிகமாக கொடுக்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் உனக்கு வாழ்க்கையில் அதிகமாக தேவைப்படுகின்றார்கள் அவர்களின் அன்பு உன் மனதினில் ஏதேனும் ஒரு தவறான கருத்துகள் இருந்து கூட அதிலிருந்து உன்னை மாற்றி வெளியே கொண்டு வந்துவிடும் என்பதில் சந்தேகமும் தேவையில்லை விழுகின்ற ஒளி துளிகளையும் தனக்கு பின் நிழல் என்னும் இருளை வைத்துக் கொள்ளும் பொருட்கள் அனைத்துமே வாழ்க்கையில் உனக்கு சொல்ல வருகின்ற விஷயம் என்ன தெரியுமா உன்னுடைய சோகங்களை எல்லாம் உனக்கு பின்னால் ஒழித்துக் கொண்டு உன்னுடைய புன்னகைக்கு உன்னுடைய புன்னகையை நீயே பிரதிபலித்து நீ நின்று விட்டாய நிச்சயமாக எல்லாவற்றையுமே உன்னால் எளிதாக எதிர்கொள்ள முடியும் என்பதை தான் நீ அதனை புரிந்து கொள்வாய் என் தங்கமே புரிதல் என்பது நீயாகவே உணர வேண்டிய விஷயம் யாராலும் கட்டாயப்படுத்தி உன்னை புரிய வைக்க முடியாது என் பிள்ளையே நடப்பதை ஒரு நாளும் மாற்ற முடியாது ஆனால் நீ நினைப்பதை உன்னால் நிச்சயமாக மாற்றிக்கொள்ள முடியும் மாற்றிக்கொள்ள முடியாத விஷயங்களை நீ எப்பொழுதும் நினைக்காதே இன்று நீ எப்பொழுதுமே நினைத்து கொண்டிருக்க கூடிய உன்னுடைய நல்ல விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய நல்லதிற்கே என்பதை நீ புரிந்து கொண்டு என் பிள்ளையே நீ சந்தோஷமாக இருந்துவிட்டால் போதும் இந்த வாழ்க்கையின் அதன் பிறகு யாராலும் உன்னை அசைத்து விட முடியாது உனக்கான பெருமகிழ்ச்சி இனி உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மா மானுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும் என் தங்கமே அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என் அன்பு பிள்ளையே இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள் இந்த வராகி என் வாக்கினை நீ நிச்சயமாக கேட்டு விடுவாய் என்றால் என் குழந்தைக்கான பெரும் மகிழ்ச்சியான செய்தி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது என் தங்கமே இந்த செய்தியை கேட்ட பிறகு நிச்சயமாய் நீ வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அடைந்து விட்டது போன்ற ஒரு உணர்வினை நிச்சயமாக பெற்று விடுவாய் நான் வேண்டுவது அதைதானே என்று இப்பொழுது நீ நினைக்கின்றாய் அல்லவா நீ எப்பொழுது எனக்கு கொடுப்பாய் அந்த சந்தோஷத்தை என்றுதானே நானும் எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கிறேன் என்று என் பிள்ளை நீ பேசுகின்றாய் என் பிள்ளையே நிச்சயமாக இந்த வராகி ஆனவள் அந்த பெரும் மகிழ்ச்சியை இன்று உனக்கு நிச்சயமாக தரப்போகின்ற என் தங்கமே வாழ்க்கையில் எப்பொழுதும் மற்றவர்களிடம் பேசும் பொழுது ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக்கொள் இந்த நாக்கு பிடித்தால் ஒன்று பேசும் ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் அது விண்ணொன்று பேசும் அதனால் அடுத்தவர்களை நாம் எதுவும் செய்ய முடியாது அதனால் உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் நீ பார்த்து கொண்டு சென்று கொண்டே இருப்பாயானால் நிச்சயமாக உனக்கென்று இருக்கின்ற சந்தோஷம் உனக்கு கிடைக்காமல் போய்விடாது என் தங்கமே நேற்று உன் வாழ்க்கையில் கிடைத்த தோல்வியை எல்லாம் மறந்து நாளை வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு அதனை நோக்கி நீ இன்றைய பொழுதில் என்னவெல்லாம் செய்கின்றாயோ அதுதான் உனக்கான வாழ்க்கை என்பதை நீ புரிந்துகொள் என் தங்கமே எப்படி இரும்பை பழுக்க காய்ச்சினால் அதை வளைக்க முடியுமோ அது போலதான் இந்த மனிதன் பாடுபடுகின்றவன் தான் வாழ்க்கையில் நிச்சயமாக பக்குவப்படுகின்றான் அந்த பக்குவத்தை தான் இப்ப பொழுது நீ அனுபவித்து கொண்டிருக்கின்றாய் என்பதை மறந்துவிடாதே என் தங்கமே பொதுவாகவே சிலரது வாழ்க்கை நன்றாக அமைவது அவர்களினுடைய முதல் பாகம் அவர்களின் பெற்றோரை பொறுத்து இரண்டாவது பாகம் அவர்களுக்கு அமைகின்ற துணை எப்படி இருந்தாலும் இங்கு யாருமே தனக்கென்று வாழ்வது கிடையாது யாரோ ஒருவரை சார்ந்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது என் தங்கமே சார்ந்து இருப்பது என்பது உன்னோடு இருப்பவர்கள் உனக்கு ரத்தத்தை கொடுத்தவர்கள் அதாவது இந்த உறவானவர்கள் உன்னுடைய ரத்த உறவானவர்கள் உன்னுடைய உடம்பில் ஓடுகின்ற ரத்தம்தான் அவர்களுக்கும் ஓடுகின்றது உன்னுடைய குழந்தைகளாக இருக்கலாம் அல்லது உன்னுடன் பிறந்தவர்களாக இருக்கலாம் இவர்களை சார்ந்து இருந்து கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே வாழ்க்கையில் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உறுதுணையாக மட்டுமே நிற்க வேண்டுமே தவிர ஒருபோதும் அவர்களைத் தாண்டி வாழ நினைக்க கூடாது ஒருபோதும் அவர்கள் இல்லாமல் வாழ முடியாது என்ற நிலைக்கு நீ வரக்கூடாது எந்த சூழ்நிலை வந்தாலும் உன்னால் தனித்து நிற்க முடியும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லாமல் எந்த ஒரு வழிகளும் பிறக்காது உன்னுடைய விதிகளை நீ மூடிக்கொண்டு இருப்பாயானால் வெற்றிகள் எதுவுமே உன்னை தேடி வராது முயற்சிகள் இல்லாமல் நீ இருப்பாயானால் மகிழ்ச்சி ஒரு நாளும் கிடைத்து விடாது வாழ்க்கையின் முயற்சி மனிதன் ஒரு நாளும் தோற்று போவது கிடையாது கோபம் கொண்டால் உறவு நிலைக்காது பாவங்களை செய்தால் யாருமே உனக்கு நிச்சயமாக பரிவு காட்ட போவதும் கிடையாது ஆசையை அதிகமாக கொண்டாயானால் உறக்கம் இல்லாமல் போய்விடும் அமைதி கொண்டாயானால் எந்த ஒரு செயலையும் யதார்த்தமாக செய்ய வேண்டிய அவசியம் உனக்கு வராது எந்த ஒரு செயலையும் எதிர்த்தனமாக செய்ய வேண்டிய அவசியம் உனக்கு வராது என் தங்கமே நிச்சயமாக எல்லாமே இந்த வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அந்த வானம் கூட உனக்கு எல்லையாக இருக்காது அதையும் தாண்டி என் பிள்ளை நீ செய்ய நினைப்பாய் என்பதை மறந்து விடாதே என் தங்கமே உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு மனதிற்கு வேதனையை கொடுக்கலாம் என் தங்கமே ஆனால் எல்லாமே ஒரு நாள் உனக்கு சந்த தருவதற்காக தான் போதும் துன்பங்களை எல்லாம் தூரமாக வைத்துவிட்டு இன்பங்களை எல்லாம் உன்னுடைய இதயத்தில் வைத்து நம்பிக்கையை என்னாலும் உனக்குள் நீ வைத்துக் ஆனால் வெற்றி எப்பொழுதுமே உன்வசமாக இருக்கும் என்பதை நீ மறந்துவிடாது என் தங்கமே வாழ்க்கையில் அனைத்து கேள்விகளுக்கும் நிச்சயமாக ஒரு பதில் ஒரு நாள் இருக்கத்தான் செய்யும் என் தங்கமே வாழ்க்கையில் தேவைகள் என்ற ஒன்று என்னாலும் இருந்து கொண்டேதான் இருக்கும் தேவைக்காக தான் இங்கு ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் குழந்தைகள் இன்னமும் பெரியவர்களிடம் அவர்களினுடைய தேவையை எதிர்பார்த்து நிற்கின்றார்கள் என் பிள்ளையே எல்லாவற்றிலும் முடிவே உன்னுடைய தேவைக்காக இருந்து கொண்டிருக்கின்றது இந்த தேவைகள் இருக்கும் வரை வாழ்க்கையின் பாதைகள் எப்பொழுதும் மாறிக்கொண்டேதான் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது என் தங்கமே எப்பொழுதுமே வாழ்க்கையில் சில விஷயங்களை ஒருபோதும் நீ பாவத்தை மட்டும் செய்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இரு மனிதன் தான் செய்கின்ற பாவங்களின் பிடியில் இருந்து ஒரு நாளும் தப்பிக்க முடியாது தப்பித்துக் கொள்ளும் இடம் பரந்த வானிலும் இல்லை ஆழ்ந்த கடலிலும் இல்லை எங்கு சென்றாலும் ஒளிந்து கொள்ள முடியும் அந்த கர்ம பலன்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே நம்பிக்கை என்கின்ற ஒளி உனக்கு முன்னால் இருக்கும் பொழுது பயம் என்கின்ற நிழல் நிச்சயமாக உன்னை விட்டு சென்றுவிடும் என் தங்கமே வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற சில விஷயங்கள் அதில் நீ அடைகின்ற சில பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஒரு நாளும் உன்னால் மறக்க முடியாது ஆனால் அதே நேரத்தில் எதையுமே நீ எதிர்நோக்காமல் இருந்து விட்டாயானால் வாழ்க்கையில் மாற்றங்கள் எதுவுமே இல்லாமல் போய்விடும் அல்லவா என் தங்கமே மாபெரும் மனிதர்கள் எல்லாம் ஒழுக்கமானவர்களாகவும் கடின உழைப்பாளியாகவும் இருக்கின்றார்கள் கடின உழைப்பு இல்லாமல் எந்த ஒரு கனவும் வாழ்க்கையில் நடக்காது என்பதை நீ புரிந்து வேண்டும் ஒருவருக்காக எதை வேண்டுமானாலும் நீ விட்டு கொடுக்கலாம் ஆனால் எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய புன்னகையை மட்டும் நீ விட்டு கொடுத்து விட கூடாது அது ஒன்றுதான் இன்னமும் உனக்கு இத்தனை கஷ்டங்கள் வரும்பொழுதும் பொழுதும் உன்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றது உன்னுடைய மனதிற்கு அமைதியை கொடுக்கின்றது நீ அனுபவிக்கின்ற அத்தனை சந்தோஷங்களுக்கும் அது ஒன்றுதான் காரணம் என்பதை நீ புரிந்து வேண்டும் என் தங்கமே வியர்வை துளிகளும் கண்ணீர் துளிகளும் வேண்டுமானால் உப்பாக இருக்கலாம் ஆனால் அதுதான் அனைவரினுடைய வாழ்க்கையையும் இனிப்பாக மாற்றக்கூடிய மிகப்பெரிய சக்தி என்பதையும் நீ மறந்து விடாதே வாழ்க்கையில் சந்தோஷம் எப்பொழுதுமே நிலைத்திருக்க வேண்டுமானால் இவர்கள் எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் யாரெல்லாம் அன்பினை அதிகமாக கொடுக்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் உனக்கு வாழ்க்கையில் அதிகமாக தேவைப்படுகின்றார்கள் அவர்களின் அன்பு உன் மனதினில் ஏதேனும் ஒரு தவறான கருத்துகள் இருந்துவிட்டால் கூட அதிலிருந்து உன்னை மாற்றி வெளியே கொண்டு வந்துவிடும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை என் தங்கமே விழுகின்ற அத்தனை ஒளி துளிகளையும் விட்டு தனக்கு பின் நிழல் இருளை வைத்துக் கொள்ளும் பொருட்கள் அனைத்துமே வாழ்க்கையில் உனக்கு சொல்ல வருகின்ற விஷயம் என்ன தெரியுமா உன்னுடைய சோகங்களை எல்லாம் உனக்கு பின்னால் ஒழித்துக் கொண்டு உன்னுடைய புன்னகைக்கு உன்னுடைய புன்னகையை நீயே பிரதிபலித்து நீ நின்று நிச்சயமாக எல்லாவற்றையுமே உன்னால் எளிதாக எதிர்கொள்ள முடியும் என்பதை தான் நீ அதனை புரிந்து கொள்வாய் என் தங்கமே புரிதல் என்பது நீயாகவே உணர வேண்டிய விஷயம் யாராலும் கட்டாயப்படுத்தி உன்னை புரிய வைக்க முடியாது என் பிள்ளையே நடப்பதை ஒரு நாளும் மாற்ற முடியாது ஆனால் நீ நினைப்பதை உன்னால் நிச்சயமாக மாற்றிக்கொள்ள முடியும் மாற்றிக்கொள்ள முடியாத விஷயங்களை நீ எப்பொழுதும் நினைக்காதே இன்று நீ எப்பொழுதுமே நினைத்து கொண்டிருக்க கூடிய உன்னுடைய நல்ல விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய நல்லதிற்கே என்பதை நீ புரிந்து கொண்டு என் பிள்ளையே நீ சந்தோஷமாக இருந்துவிட்டால் போதும் இந்த வாழ்க்கையின் அதன் பிறகு யாராலும் உன்னை அசைத்துவிட முடியாது உனக்கான பெருமகிழ்ச்சி இனி உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகியம் அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும் என் தங்கமே அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என் அன்பு பிள்ளையே இன்று இரவு பன்னிரண்டு மணிக்குள் இந்த வராகியின் வாக்கினை நீ கேட்டு விடுவாயானால் என் தங்கமே அம்மா இந்த ரூபத்தில் உன்னுடைய கனவில் தோன்ற போகிறேன் என் தங்கமே என்னுடைய காட்சி இன்னும் நிறைய பேருக்கு கிடைக்காமல் இருக்கின்றதல்லவா என் தங்கமே உனக்கு ஏற்கனவே கிடைத்திருந்தாலும் இன்று என்னுடைய அன்பினை நீ முழுமையாக போகின்றாய் இந்த நல்ல நாளில் இந்த தாயானவள் என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுவிட போகின்றாய் அதற்குதான் இன்று இரவு உன்னுடைய கனவில் தோன்றி உனக்கு ஆசிகளை வழங்குவதற்காக உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன் என் தங்கமே ஒவ்வொரு நாளும் நீ இந்த வாழ்க்கையில் என்னை கண்டுவிட்டால் போதும் உன்னுடைய மற்ற கவலைகள் எல்லாம் தானாக பறந்து போகும் என்று நினைக்கின்றாய் அல்லவா அம்மாவின் அன்பு கிடைத்து விட்டால் வாழ்வில் எல்லாம் உனக்கு கிடைத்துவிடும் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் அல்லவா நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணம் உன் வாழ்க்கையில் நல்லபடியாக ஈடேறப் போகின்றது அதற்கான நல்ல தான் உன் அம்மா நான் கொண்டு வந்திருக்கின்றேன் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நிரந்தரமாக இருக்கிறேன் எந்த ஒரு சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன் எப்பொழுதுமே உன்னோடு பேசிக் கொண்டுதான் இருக்கின்றேன் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களில் உன்னை நான் காப்பாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றேன் சில விஷயங்கள் உனக்கு தெரிந்து நடக்கும் சில விஷயங்கள் உனக்கு தெரியாமல் நடக்கும் என்ன நடந்தாலும் அது இந்த தாயானவள் என்னை மீறி உனக்கு நடப்பது கிடையாது நீ நினைக்கலாம் நமக்கென்று யாரும் இல்லையே நமக்கென்று ஒரு கஷ்டம் வந்தால் யார் கேட்பார்கள் என்றெல்லாம் நீ நினைக்கலாம் கஷ்டம் என்று ஒன்று வந்தால் யார் கேட்பார்கள் என்றெல்லாம் நீ நினைக்கலாம் ஆனால் என் தங்கமே உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் அதை கேட்பதற்கு உன் வராகி நான் இருக்கிறேன் என்பதை நீ ஒருபொழுதும் மறந்து விடாதே எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உன் அம்மா உனக்கு துணையாக இருப்பாள் என்பதை நீ மறந்து விடாதே யார் வேண்டுமானாலும் உனக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுது நீ வாழ்க்கையில் தாழ்ந்து போகும்பொழுது உன்னை விட்டு விலகி நின்று ஆனால் உன் பராகி அம்மா நான் ஒரு பொழுதும் உன்னை விட்டு ஒரு அடி கூட தள்ளி நின்றது கிடையாது என் தங்கமே இன்றிருக்கின்ற சூழ்நிலையை வைத்து நீ உன் வாழ்க்கையை எடை போட்டு விடாதே நாளை உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும் அதை நான் நிச்சயம் மா மாற்றி காட்டுவேன் இந்த தாயினுடைய அன்பினை பெற்ற என் பிள்ளை ஒரு பொழுதும் நீ எதை நினைத்துமே வருந்த கூடாது யார் என்ன சொன்னாலும் சரி எத்தனை துரோகத்தை செய்தாலும் சரி எத்தனை கஷ்டங்களை கொடுத்தாலும் சரி எல்லாமே மீண்டும் அவர்களுக்கு தான் திரும்ப செல்லும் என்பதை முதலில் நீ புரிந்துகொள் அடுத்தவர் வாழ்க்கையில் கெடுதல் தன்னுடைய வாழ்க்கையில் இன்னொருவரால் அனுபவிப்பான் என்பதை ஒருபொழுதும் நீ மறந்துவிடாதே என் தங்கமே நீ ஒவ்வொரு நாளும் என்னை நோக்கி வரும் பொழுது எல்லாம் அம்மாவின் நாம் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணம் என்ன தெரியுமா இன்றாவது என் பிள்ளை அம்மா நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று சொல்லிவிட மா என்னிடத்தில் வந்து அம்மா நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று முழு மனதார சொன்னது கிடையாது சந்தோஷத்தை காணாமல் இருந்தது கிடையாது ஆனால் அதன் பின்னால் வருகின்ற கஷ்டங்களை நினைத்து கொண்டு அதற்கு முன்னால் கிடைத்த அந்த சந்தோஷத்தை கூறிய அளவு நீ நினைப்பது கிடையாது அதை நினைக்க கூட கூட ஒரு நிமிடம் நீ ஒதுக்குவதும் கிடையாது நீ ஒரு முறையாவது அம்மா என்னிடம் வந்து அம்மா நான் இன்று இந்த விஷயத்திற்காக சந்தோஷப்பட்டேன் அம்மா ஒரு சிறு குழந்தை என்னை பார்த்து சிரித்தது அது என்னுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுத்தது என்று ஒவ்வொரு சிறு சிறு சந்தோஷங்களையும் சேகரித்து வைத்துக் கொண்டே இரு ஒவ்வொன்றையும் சேகரிக்க சேகரிக்க உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் உன் பின்னால் வந்து கொண்டே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே என் தங்கமே ஒவ்வொரு நாளும் அம்மா உன்னோடு பயணிக்கின்ற பொழுதெல்லாம் நீ படுகின்ற ஒவ்வொரு துன்பங்களையும் பார்க்கிறேன் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள் எல்லாம் எப்பேற்பட்டவர்கள் என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் என் தங்கமே உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற இவர்கள் எல்லாம் ஒரு நாளுமே மனிதர்களாக மதிக்கவே தகுதியற்றவர்கள் அடுத்தவர் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்து அவர்கள் படுகின்ற வேதனையை பார்த்து சந்தோஷம் அடைய வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் இவர்களுக்கு எல்லாம் என் பிள்ளையை நீ உன்னுடைய மனதை வருத்தி கொண்டு அவர்களுக்கு அந்த சந்தோஷத்தை ஒருபொழுதும் நீ கொடுக்காதே என் தங்கமே ஒருவேளை உண்மையாகவே உன் பக்கம் தவறு இருந்து அவர்கள் உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்றால் அப்பொழுது வேண்டுமானால் யோசிக்கலாம் ஒருவேளை அவர்கள் பக்கம் நியாயம் இருக்கிறது அவர்கள் எப்படி பட்டவர்கள் என்பதை பற்றி அந்த நேரத்தில் சிந்திக்கலாம் என் தங்கமே அப்படி இல்லாமல் உன்னை வேண்டும் என்றே ஒருவர் சோதனைக்கு ஆளாக்குகிறார்கள் என்றால் அவர்களுக்கு தண்டனை என்பது உறுதி வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கப்பட்டாலும் அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது என் தங்கமே நீ இன்று இரவு இந்த தாயானவள் என்னுடைய மடியில் நிம்மதியாக கண்ணுறங்க வேண்டும் என் தங்கமே உன்னுடைய கவலைகள் எல்லாவற்றையும் மறந்து உன் உன்னுடைய எதிர்காலத்தில் நடக்க இருப்பது எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வருவதற்காகவும் இந்த வராட்சி செய்து கொடுக்கிறாள் என்பதை நீ புரிந்து கொண்டு உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தையும் நீ சந்தோஷமாக கடந்து வர வேண்டும் என் தங்கமே என் பிள்ளை அழுவதை பார்க்க உன் தாயானவள் எனக்கு நிச்சயமாக மனது வரவில்லை நீ அழும் பொழுது நானும் அழுது கொண்டிருக்கின்றேன் நீ வேதனைப்படும் பொழுது நானும் வேதனைப்படுகிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தை எதை நினைத்து வேதனைப்படுகின்றதோ என் குழந்தை எதை நினைத்து கஷ்டப்படுகின்றதோ என்று நினைத்து நினைத்து உன் அம்மா எனக்கு மனது காயம் படுகின்றது என்பதை நீ புரிந்து கொள் நீ சிரித்தால் நானும் சிரிப்பேன் நீ அழுதால் உன் தாயானவள் நானும் காயப்படுவேன் அதனால் என் குழந்தையே நீ எப்பொழுதுமே வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பதற்கு பழகிக்கொள் என் குழந்தையே என்னை நீ சந்தோஷப்படுத்த வேண்டும் என்னுடைய மனதை நீ அமைதிப்படுத்த வேண்டும் என்று நினைப்பாயானால் என் பிள்ளையே நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் நீ நினைக்கலாம் அம்மா கவலை என் தலைக்கு மேல் இருக்கின்றது நீயோ என்னை பார்த்து சந்தோஷமாக இரு சந்தோஷமாக இரு என்று எளிதாக சொல்லி விடுகின்றாய் ஆனால் என்னால் அத்தனை எளிதாக எல்லாம் சந்தோஷப்பட முடியாது ஆனால் என்னுடைய சந்தோஷம் என் தாயானவளுக்கு நிம்மதியை கொடுக்கும் என்றால் நிச்சயமாக அம்மா உனக்காக நான் சிரிக்கிறேன் என்று என் குழந்தை நீ சொல்வதை என்னால் உணர முடிகின்றது என் தங்கமே எனக்காக நீ சிரிக்க வேண்டும் என்று நான் சொன்னாலும் உன்னுடைய உள்மனதில் நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் உன் வராகி அம்மா நம்முடைய தாயானவள் நம் மகிழ்ச்சியோடு இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை அவள் நடத்துவாள் நாம் எதை அவளுக்கு கொடுக்கின்றோமோ அதை தான் அவள் நமக்கு திரும்ப கொடுப்பாள் நீ கவலையையும் கண்ணீரையும் எனக்கு கொடுத்தால் நான் அதைதானே திரும்ப கொடுக்க நினைப்பேன் என் தங்கமே அதற்கு மாறாக என் முன்னால் வந்து உன் சந்தோஷத்தை வெளிப்படுத்தி அம்மா இந்த கவலையெல்லாம் இருக்கின்றது இவற்றையெல்லாம் நீ சரி செய்து தருவாய் என்ற நம்பிக்கையில்தான் தான் நான் சொல்ல வேண்டும் மாறாக கண்ணீர் விட்டு அழுது கஷ்டம் அம்மா எப்பொழுதும் வாழ்க்கையில் கஷ்டம் என்று சொல்லிக் கொண்டே இருக்காதே என்றுதான் அம்மா சொல்கிறேன் அது உன்னை அதிகமாக பலவீனப்படுத்தும் இந்த வாழ்க்கையில் உன்னை வாழ விடாமல் பின்னோக்கி தள்ளும் என் தங்கமே நீ ஏன் உன் வாழ்க்கையை அழித்துவிடக் கூடாது அல்லவா சோதனைகளும் கஷ்டங்களும் இல்லாமல் யார்தான் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் எல்லாவற்றையும் கடந்து சந்தோஷமாக வாழ்வதற்கு எல்லோரும் பழகி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நீ மட்டும் அதை பற்றி மட்டுமே மீண்டும் மீண்டும் நினைத்துக்கொண்டு கொண்டு வேதனைப்படுவதுதான் தவறு என்று அம்மா சொல்கின்றேன் விஷயத்தையும் உன்னால் தாண்டி வர முடியும் என்பதை நீ நம்பினால் போதும் உன்னுடைய நம்பிக்கை உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே இந்த நாளில் உனக்கு நான் கொடுக்கின்ற இந்த வாக்கு உனக்கு நிச்சயமாக நல்லதை கொண்டு வரும் என்னை இன்று இந்த கோலத்தில் கண்ட பிறகு என் குழந்தைக்கு நிச்சயமாக மனதில் எந்த விதமான கவலையும் இல்லாமல் நிம்மதி வந்து சேரும் என் தங்கமே இன்று இந்த பிறவியின் பலனை நீ அடைய போகின்றாய் இன்று இரவே நான் நிச்சயமாக உனக்கு தங்கமே எதற்காகவும் நீ கவலைப்படாதே ஒரு நாளும் வேதனை படாதே என்னுடைய அன்பு உனக்கு முழுமையாக கிடைத்துவிட்டது என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும் என்றென்றைக்கும் இந்த வராகி உனக்கு துணையாக இருப்பாள் உன்னை அன்பால் அரவணைப்பாள் என்னுடைய அன்பு எப்பொழுதுமே உனக்கு முழுமையாக கிடைக்கும் அன்பு பிள்ளைகளுக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசிர்வாதமும் அருளும் முழுமையாக கிடைக்கட்டும் ஓம் அண்ட பேரண்டமே போற்றி ஓம் ஆதி வராகியே போற்றி போற்றி